அன்பு உறவுகளே, சண்டே மார்னிங் இன்றைக்கி தோட்டத்தெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு காலையிலேருந்தே. அதனால் இன்றைக்கி வீடியோ போடுறது கொஞ்சம் கஷ்டம். நம்ம யூடியூப் சேனலில் ஃபோனில் நம்ம வேலை பார்த்துட்ருந்தோம், வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம், அப்லோட் பண்ணணும், எடிட்டிங் பண்ணணும், இதுக்கெல்லாம் டைம் நிச்சயமாக நிறையவே ஆகும். த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். அதனால் இந்த வேலை நம்ம செய்ய முடியாமல் போயிடும், தோட்டத்து வேலை எல்லாமே. அதனால் தோட்டத்தில் இருக்க வேலை, வீட்டில் இருக்க வேலை, துணி துவைக்கிறது, சாமான் தேய்க்கிறது, க்ளீனிங் பண்ணுற வேலை, இதெல்லாம் இன்றைக்கி முடிச்சிடலான்னு ஆரம்பித்தாச்சு. காலையிலேருந்தே இந்த வேலை தான் இப்போ நடந்துகிட்ருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி வீடியோ போடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், வீடியோவும் போட முடியாது. சாரி ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் எந்தெந்த வேலைகளுக்கு நாம் முதல்ல செய்யணுன்றதை புரிஞ்சுக்கணும். நம்ம நான் எப்போவுமே என்னோடய ஃபேமிலியில் இருக்கிற வேலைக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுப்பேன். ஏன்னா ஃபேமிலி வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ குடும்பத்தில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு என்னோடய டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட் எடுக்கிற டைம் ஒரு ஒன் ஹவரோ, இல்லை நைட்டில் தூங்குகிற டைம் ஒரு டூ ஹவர்ஸோ, அந்த மாதிரி டைமில் தான் நான் வீடியோ எடிட்டிங்கு, அப்லோடிங் எல்லாமே நான் பண்ணுவேன். அதே மாதிரி தான் ஆறு வருஷமாக டே அண்ட் நைட்டு நம்ம யூடியூப்காக சேனல் வீடியோஸ் அப்லோட் பண்ணணும்னு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். நிச்சயமாக ஒரு நாளைக்கு நான் ஜெயிப்பேன்ற நம்பிக்கை இருக்குது. காரணம் என்னென்னா, நான் நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்தே நான் கஷ்டம்தான் பட்டுட்ருக்கேன். நிறைய வேலை செய்வேன், உழைப்பேன், கஷ்டப்படுவேன். அப்படி தான் நான் படித்தேன். சாதாரணமாக நல்லா சாப்பாடு மூணு வேளையும் கிடைக்கிற ஒரு குடும்பம் அப்படின்றதுலாம் வசதியான வாழ்க்கைலாம் எனக்கு கிடைக்கல. சாதாரண ஒரு கூலி வேலைக்கு போயிட்டு அதில் கொண்டு வர காசில் ஒரு ரேஷன் அரிசி, ரேஷனில் வாங்கின பருப்பு, தண்ணி கூட ரோட்டில் குழா போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த குழாலேருந்து எப்போ வரும்னு பார்த்துட்டே இருக்கணும். ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தான் விடுவாங்க. ஒரு பத்து பதினஞ்சு குடும்பம் தண்ணி பிடிக்கணும். அதில் நம்ம லைனில் நின்று பிடிச்சி தூக்கிட்டு வந்து பாத்திரத்தில் எல்லாத்துலேயுமே நிறச்சி வச்சுக்கணும். அதே மாதிரி தண்ணி வீட்டுக்கு நம்ம இப்போ மோட்டர்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் கிடையாது. கிணறு தான். கிணறுல ராட்டினத்தை போட்டு இழுக்கணும். எல்லாத்துக்குமே, குளிக்கிறதுக்காக இருந்தாலும், சமைக்கிறதுக்கு, கழுவுறதுக்கு, துடைக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே தண்ணி வந்து கிணத்துலேருந்து தான் கையில் தான் அந்த ராட்டினத்தில் இழுத்து நாம் செலவு பண்ணணும் தண்ணியை. அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது என் வாழ்க்கையில் நினைப்பேன், நம்ம நல்லா ஓ வசதி ஓஹோன்னு ஆடம்பரமாக வாழ வேண்டாம், ஆனால் தேவைக்கு சில வசதிகளை நம்ம செய்துக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது நம்ம நல்லா படிக்கணும், படித்தா நம்ம நல்லா சம்பாதிக்கலாம், நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் என்னால் வந்து வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கல்யாணம் ஆன பிறகுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து வேலைக்கு போக முடியல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையா பதிமூணு வருஷம். இந்த பதிமூணு வருஷத்துலேயும் நான் வந்து சும்மா இல்லை, ஏதாவது ஒரு வேலை நான் முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். டியூஷன் ஒரு நாலு வருஷம் எடுத்தேன். டியூஷன் எடுத்தேன்னா இந்த யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில சூழ்நிலைகளால் டியூஷன் தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சு.
அதில் நிறைய சிக்கல் இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு டியூஷன் எடுக்கிறதுனால. ஸோ என்கிட்ட காசும் இல்லை, தனியாக நம்ம ஒரு டியூஷன் சென்டர் வச்சு நம்ம குழந்தைங்கள படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு வசதி வாய்ப்புகளும் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் எதிர்காலத்தில் நிச்சயமாக டியூஷனுக்கு குழந்தைங்கக்கிட்ட காசு வாங்காத ஃப்ரீயாக சொல்லிக் கொடுப்பேன்றதில் என்னோடய லட்சியம், நான் உறுதியாக இருக்கேன். ஸோ அதனால் டியூஷன் என்னால் எடுக்க முடியாத போயிடுச்சு. வருமானன்றது அதிலேருந்து வர முடியல. அந்த ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அடுத்து வந்து சரி டெய்லரிங் கிளாஸ் போனேன். குழந்த வந்து ஒரு ஒன்றரை வயசு இருக்கும்போது என் குழந்தைக்கு நான் டெய்லரிங் கிளாஸ் போனேன். மூணு மாதம்தான் போனேன், அதுக்கு மேலே என்னால் போக முடியல. இப்போ நான் நல்லா ப்ளவுஸு, சுடிதாரு எந்த மாடல் கொடுக்குறாங்களோ அதை பார்த்து நான் தைப்பேன். தொடர்ந்து என்னால் தைக்க முடியாமல் போயிடுச்சு. காரணம் என்னென்னா, பாப்பா வந்து சிசேரியன் பண்ணியிருந்தாங்க. முதல் குழந்த வந்து அபார்ஷன் ஆனதுனால எனக்கு அடி வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப பெடல் மிஷின் தான் அப்போ நான். இப்போ தான் கார்மெண்ட்ஸ்கில் ஒரு ஒரு வருஷம் வேலை பார்த்த பிறகு தான் நான் பவரே போட்டேன். அதுக்கு வரைக்கும் ஒரு பதினோரு வருஷம் வரைக்குமே நான் பெடலில் மிதித்து, அதாவது காலில் மிதிப்பாங்கல்ல காலில் மிதிப்பாங்கள்ல அந்த ஒரு மிஷின் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ அதனால் என்னால் தொடர்ந்து தச்சும் என்னால் சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஹெல்த் கண்டிஷன் அதுக்கு ஒத்து வரல. சரி, அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட் டைமுக்கு ஏதாவது ஜாபு போகலான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு முடியாமல் போகிறதுனால என்னால் வேலைக்கு போக முடியல, குழந்தைய பார்த்துக்கிறதுக்கும் யாரும் ஆள் இல்லை. அதுக்கு பிறகு எனக்கு தெரிஞ்ச சில இடங்களில் வேலைக்கும் கேட்டு பார்த்தேன். வேலை அப்போயும் கிடைக்கல. ஏன்னா நம்ம டைமிங் வந்து வீட்லேயே வேலை முழுக்க சரியாக இருக்கிறதுனால. அப்போது பாபா கோயில் வண்டலூருக்கு போயிருந்தேன். அங்கே யூடியூப் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் சில வீடியோஸ்லாம் பண்ணேன். அதே மாதிரி இங்கே நான் வந்து ஒரு மீட்டிங், ஏடிஎம்கே மீட்டிங்கில் ஒரு வீடியோ நான் பேசி எடுத்திருந்தேன். ஸோ அந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. அங்கே நான் சாய்ராம்ஜி கிட்ட காமிச்சேன், வண்டலூர் வழித்துணை பாபா கோயிலில். அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் நான் பாபாவை பற்றி பேசுங்கன்னு எனக்கு சாய்ராம்ஜி அப்பா சொன்னார். பாபாவை பற்றி பேச ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸும் யூடியூப்பில் அவங்க அவங்களுக்கு கோயிலுக்காக பாபா ப்ரேயர்ஸ்க்காக எடுத்துகிட்ருந்தேன். லைவு வீடியோஸு, ஷார்ட்ஸு எல்லாமே. அதுக்கு அந்த அது மூலமாக அந்த வேலை எப்படி செய்கிறாங்க யூடியூப் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் யூடியூப் ஆரம்பிக்கணுன்றதுக்காக அந்த வேலை நான் செய்யலை. எனக்கு பாபா கற்றுக் கொடுத்த வேலை, எந்த வேலை அதான் சொல்கிறேனே, எந்த வேலை நமக்கு எப்போ வந்தாலுமே அந்த வேலையை நம்ம சின்சியராக பண்ணணும். நான் பாபா கோயிலில் சின்சியராக நான் யூடியூப் வேலை அந்த வீடியோஸ் எப்படி எடுக்கணும் செய்யணுன்றதை அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது சின்சியராக நான் வீடியோ எடுத்துகிட்ருந்தேன். ஆனால் நான் கனவுல கூட நினைக்கல சொந்தமாக நம்ம ஒரு யூடியூப் சேனல் நம்மளுக்குன்னு உருவாகும், கடவுள் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார்னு கனவுல கூட நினைக்கல. அதனால தான் சொல்கிறேன், எந்த வேலை செஞ்சாலுமே சின்சியராக பண்ணணும். அந்த வேலை நமக்கு உதவுது உதவலை அப்படின்னு நம்ம என்றைக்குமே நினைக்கக்கூடாது. என்றைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு நிச்சயமாக நம்ம செய்கிற வேலை நேர்மையான ஒரு வேலை நம்மளுக்கு பலன் கொடுக்கும். அந்த மாதிரி தான்.
பாபா கோயிலில் எடுத்த வீடியோஸும் அது எல்லாமே எனக்கு பெரிய பலனை கொடுத்தது. ஒரு நாலு வருஷம் கழிச்சு அப்புறம் கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால் நான் வீட்டில் இருந்தே சின்ன சின்ன வீடியோஸ் எடுத்து போட ஆரம்பித்தேன். வீடியோ எடிட்டிங் பற்றி தெரியாது. அதே மாதிரி வீடியோ வந்து எப்படி ஷார்ட்ஸ் ஷார்ட் வீடியோ போடவே தெரியாது சுத்தமாக. வீடியோ எடிட்டிங் பண்ண தெரியாது. சரியாக எனக்கு அப்லோட் ஆகுதா, தம்ப்நெயில் செட் பண்ணுறது, எழுதுறது, அந்த எந்தெந்த மாதிரிலாம் டைட்டில் எழுதுறது, அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனால் வீடியோ மட்டும் நான் எடுத்து தொடர்ந்து கண்டினியூஸாக போட்டுட்ருந்தேன். எனக்கு ஒரு நம்பிக்கை என்னென்னா, கன்சிஸ்டன்ட் கன்சிஸ்டன்சி வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அடுத்தடுத்து அடுத்து அடுத்து நம்ம வேலையை தொடர்ந்து செய்துகிட்டே இருக்கணும். இதுக்கு நடுவில் யூடியூப்பில் இந்த ஒய்ஃபைக்கு பணம் கட்ட முடியாமல் போகிறது, ரீசார்ஜ் பண்ண முடியாமல் போகிறது, டே அண்ட் நைட்டு உழைக்கிறது, நைட்டில் ரொம்ப நேரம் கண்ணு முழிச்சு வீடியோ போடுறது, சரியாக சாப்பிடாம இருக்கிறது, வெளியில் இடங்களில் போய்ட்டு ஃபீல்டு ஒர்க்கு பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய கஷ்டம் போராட்டம் வாழ்க்கையில் இருந்தது. வீட்டையும் நம்ம வேலை செய்யணும், அதே மாதிரி வீடியோவும் எடுத்துகிட்டு வரணும், பண்ணணும், எடிட்டிங் பண்ணணும். அதனால் எனக்கு இது வந்து யூடியூப் ஒர்க்கு வந்து வேலைக்குன்னு சம்பளத்துக்குன்னு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் செய்கிற வேலையை விட இந்த வேலை எனக்கு அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா நான் மவுண்ட் ரோடு எம்எம்சியில் எல்ஐசி பக்கத்தில் டிவிஎஸில் நான் ஒரு அஞ்சு வருஷம் வேலை பார்த்தேன். ஒரு எட்டு ஹவர் ஒர்க்கா பத்து ஹவர் ஒர்க்கா முடிஞ்சிடும். ஆனால் இந்த யூடியூப் ஒர்க்கு வந்து நேரங்காலம் பார்க்காம எந்தெந்த வேலை செய்கிறோமோ அந்தந்த வீடியோஸை எடுக்க வேண்டியதாக இருக்குது. டே அண்ட் நைட்டு நேரங்காலம் தெரியாமல் நம்ம ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் அதுலேருந்து எந்த வருமானமும் இது வரைக்கும் எனக்கு வந்ததே இல்லை. இருந்தாலும் தொடர்ந்து நான் முயற்சி பண்ணுறேன். ஏன்னா என்னோடய வாழ்க்கையில் உழைப்பவர்களே உயர்ந்தவர்கள் முழுசாக நான் நம்புகிறேன். அதே மாதிரி உழைப்போம் உயர்வோம். Hard work never fails, failure is the stepping stone to success அப்படின்றது என்னோடய குறிக்கோள். அதனால் என் வாழ்க்கையில் எந்த வேலை கொடுத்தாலும் நான் தொடர்ந்து செய்வேன். காவா கழுவுற வேலையாக இருந்தாலும், பாத்ரூம் கழுவுறதா இருந்தாலும், லெட்டின் கழுவுறதா இருந்தாலும், எந்த வேலை எனக்கு வருதோ அந்த வேலை எனக்கு கடவுள் ஆசீர்வாதம் பண்ண வேலையாக இருக்கும்னு முழுசாக நம்புகிறேன். அந்த வேலையை நான் தொடர்ந்து சின்சியராக ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்வேன். நிச்சயமாக அந்த வேலைக்கான கூலி எனக்கு வேலை கொடுக்குறவங்க எனக்கு கொடுக்கலனா கூட ஆண்டவன் நிச்சயமாக கடவுள் எனக்கு நான் செய்கிற வேலைக்கு கூலியை கொடுப்பாருன்னு முழுசாக நான் நம்புகிறேன். என்றைக்குமே நம்மளுடைய உழைப்பை மட்டும் நம்ம கைவிடக்கூடாது. முயற்சியை வந்து நம்ம என்றைக்குமே செய்கிற முயற்சியிலேருந்து பின்வாங்கக்கூடாது. என்றைக்குமே உழைக்கணும். நிச்சயமாக நம்ம உயர்வோம், நாம் ஜெயிப்போம், சாதிப்போம்.